இப்போ வைகோ கதறாரு, இன்றைக்கு வந்து தமிழ் தேசியம் என்ற பெயரில் திராவிடத்தை ஒழிப்பதற்கு ஒரு கும்பல் தயாராகி கொண்டு இருக்கிறது, நாம விடக்கூடாதுன்றார்.
ம். ம்.
ம் யார் அவரு? அவர் ஒரு திராவிடர், ஓப்பனா சொன்னா தெலுங்கர்.
வைகோ. ம்.
இன்றைக்கு பல தெலுங்கர்கள் திராவிடம் என்ற பெயரால் இவர்கள் தெலுங்கை ஒழித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ நீங்க இப்ப நான் சொல்லுவேனா?
ம்.
என் தலையே போனா நான் சொல்லுவேனா? இப்போ பறையன்னு வந்தா செருப்பால் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
சரி.
அப்போ பறையர் அரசியல் நீங்க பேச முடியாது, தமிழ் தேச அரசியலையும் நீங்க பேச முடியாது, ஈழத்தமிழர் அரசியலையும் பேச முடியாது.
ம். ம். ஏ ம்.
ஏன்னா அவரையும் பெரியவரையும் பார்த்தீங்க, ராஜபக்சையும் பார்த்துட்டீங்க.
ம்.
திரும்பவும் போர்க்குற்றவாளியா அறிவிக்க உலக நாடுகள்லாம் முனைப்படுத்த போது இதே கருணாநிதி அவர்கள் உங்களை அனுப்பி ராஜபக்சே கூட கை குலுக்க வச்சு சிரிக்க வச்சு ராஜபக்சே ஈழத்தமிழர்களை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ம்.
போர் முடிஞ்சிருச்சு, ஒட்டுமொத்த மக்களையும் இவங்க அழிக்க பார்க்கறாங்க. இவரை வந்து ஒரு ஜெனசைட் போர் இன அழிப்பு குற்றவாளியை அறிவிக்கணும்னு நடவடிக்கை உலக நாடுகளால் எடுக்கப்பட்டது. துப்புக்கட்ட தமிழ்நாட்டாலோ இந்தியாவிலோ எடுக்கப்படலை.
ம்.
நாம தான் அதை எடுத்திருக்கணும்.